இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நான் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் நாளை நமது நிகழ்வு நடைபெற இருக்கின்ற ஜேடி கிராண்ட் ஹால் Nazareth. இரவு நேரம் இந்த இடத்துல வந்து ஜெபிப்பதற்காக நானும் சிலர் வந்திருக்கின்றோம். அநியாயமாக இடமாற்றம் செய்யப்பட்ட நமது குருவானவர்களுக்கு ஆதரவாக, அது மட்டுமின்றி ஒருதலை பட்சமாக இருக்கின்ற இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மாற்றப்பட வேண்டும். நடுநிலையான மக்கள் மனிதர்கள் இங்கு நமக்கு வர வேண்டும். தேர்தல் நடத்தப்பட்டு நமக்கு ஒரு நல்ல சிறந்த நிர்வாகம் வர வேண்டும். பேராயர் முதல் அனைத்து நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். எனவே தயவு செய்து மீண்டுமாக அன்போடு உங்களை கேட்கிறேன். இது நமது திருமண்டலம், இதை காக்க வேண்டியது நமது கடமை. எனவே நாளைய தினம் மூன்று மணிக்கு சரியாக இந்த ஜெப விண்ணப்ப கூடுகை ஆரம்பமாக இருக்கிறது. நீங்க என்ன பண்ணணும், சரியா என்ன பண்ணணும், ஒரு ஐந்து அறைக்குள்ள அங்க வந்துடணும். அப்படிதானே? மூணு மணினா கரெக்டா என்ன பண்ணும், ரெண்டே முக்கால் ரெண்டு ஐம்பதுக்காவது நீங்க வரணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நம்ம அப்படியே போய் போய் பழகிட்டோம். அதாவது இந்த சிஎஸ்ஐல பாத்தீங்கன்னா எப்பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீழ்ச்சி ஆரம்பமானதுன்னா ஆலயத்துக்குரிய பக்தி வராக்கத்தை நம்ம விட்டுட்டோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாம் மணி அடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள்ல ஆயிரம் சில அஹ் வயதான பாட்டிமார் தான் இருக்காங்க, கொயர் இருக்குது, ஆஹ் ஆயர்கள் வந்துடுறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஆயர் வரலன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். அதுபோல ஆண்டவர் அங்க வந்து அதற்கு பிறகு நம்ம வந்தா அது வந்து நிச்சயமாக மன்னிக்க கூடாத ஒரு குற்றம். அது நாம் இன்றும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்துருவாங்க. இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து பழகுனது ரெண்டாம் மணி அடிக்கிறதுல நம்ம உள்ள போயிடணும். ஆஹ் நிறைய பேர் வரோம், சிலர் என்ன பண்ணணும் தவறுறோம். ஸோ எனவே அந்த தவறை நாம் என்ன பண்ணணும், களைய வேண்டும். அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமது வேதாகமம் வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்கத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது. ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தும் முதலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கின்மையும், இந்த ஒழுங்கின்மை, அடுத்தது பாத்தீங்கன்னா வெறுமை, இந்த ரெண்டும் வருது. இப்ப இந்த இந்த பைபிள் படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இருள் இருந்துச்சு. என்னடா முதல் ரெண்டாவது வசனத்திலே இருள் இருக்குன்னு சொல்லி இருக்கேன்னு சொல்லி யோசித்தேன். ஆனா அந்த ஒழுங்கின்மை வந்த உடனே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுது, அந்த வெறுமை வந்துருது, எம்டினஸ். இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி இல்லாத ஒரு தன்மை, அதாவது வெறுமை. அடுத்தது இருள். இப்ப நமது திருமண்டலம் முழுவதுமாக இருளுக்குள் நிறைந்திருக்கிறது. இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த ஒழுங்கின்மை. எனவே இந்த ஒழுங்கின்மையை ஆண்டவர் வெறுக்கிறார். இது ஆண்டவருக்காக, ஆண்டவரின் திருமண்டலத்துக்காக நாம் எடுக்கின்ற முயற்சி. எனவே சரியாக நேரத்திற்கு ஒழுங்கும் கிரமமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். எனவே தயவு செய்து அனைவரும் மூன்று மணிக்கு முன்பாக இங்க வந்துருங்க. நீங்க வந்தோடனே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு உங்களுடைய தாகம் தீர்ப்பதற்காக ஒரு குவளை தண்ணீர், அது போல பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்கட் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க இரண்டு பேப்பர் இருக்கும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நமது ஜெனரல் செக்ரட்டரி அவர்களுக்கு இந்த தகவலை, அதாவது இந்த பணி மாற்றம் செய்யப்பட்ட ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் பணியமர்த்த வேண்டும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை மா இரண்டு லெட்டர் இருக்கும். ஒன்னு ஆங்கிலத்துல இருக்கும், ஒன்னு தமிழ்ல இருக்கும். தயவு செய்து நீங்கள் வந்து அதுல வந்து உங்களுடைய கையெழுத்தை விடணும். உங்கள் பெயர், உங்களுடைய கையெழுத்து, உங்களுடைய பாஸ்டேட், அது போல உங்களுடைய செல் நம்பர், இதை நீங்க என்ன பண்ணணும், தயவு செய்து கண்டிப்பாக மறக்காமல் எழுதிவிட்டு நீங்க உள்ள வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பரும் கொடுப்பாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதுல வந்து டோக்கன் நம்பர் இருக்கும். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய பாஸ்டேட், உங்களுடைய கவுன்சில், அது போல உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் இருக்கும். அதையும் நீங்க என்ன பண்ணணும், நிரப்பி கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டம் முடிந்து செல்லும் பொழுது அவங்களுக்கு வெளியில ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுல நீங்க என்ன பண்ணணும், அதை போட்டுட்டு போகணும். எனவே தயவு செய்து ரொம்ப சிரமம் எடுத்து தான் பண்றோம். இருந்தாலும் கர்த்தர் எங்களை தாங்குகிறார். நிறைய நல்ல உள்ளங்களை எங்களுக்கு எழுப்பி தந்திருக்கிறார். இந்த திருமண்டலத்தின் மேல் பாசம் உள்ள நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களிடத்துல பேசுறாங்க, நல்லா உதவி பண்றாங்க. நீங்க நம்ம கர்த்தருக்காக நம்ம நிற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்று அவர்கள் உணரும் பொழுது நமக்காக அவர் இறங்கி வந்து என்ன பண்றாங்க, நிறைய உதவிகள் செய்யறாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஹால் நமக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலே இது கிராண்ட் ஹால் தான். எனவே நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக வரும்படியாக ஆயர்மார்கள் கண்டிப்பாக நீங்க வரணும், எந்த தயக்கமும் இல்லாம. இது ஆண்டவருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரிடத்தில் நம்முடைய விண்ணப்பத்தை சொல்லி போகிறோம். எனவே ஓய்வு பெற்ற குருமார்கள், ஆயர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் வாங்க. இதுல எந்த பார்சியாலிட்டியும் கிடையாது, எந்த பாகுபாடும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் தான் வந்து பாத்தீங்கன்னா தலைமை, அதுபோல நமது இயேசு கிறிஸ்துவானவர் குமாரன் தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னிலை, ஆஹ் தூய பரிசுத்த ஆவியானவர் தான் பாத்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர். எனவே ரொம்ப கிராண்டா அவருக்கு மகிமை கிடைக்கிற விதமா நடக்கும். அது போல பாத்தீங்கன்னா யாரு என்ன ப்ரோக்ராம் பண்ண போறாங்கிறது உண்மையிலேயே சொல்றேன், நான் இது வரைக்கும் நம்ம பிளான் பண்ணல. ஆனா கண்டிப்பாக ரொம்ப ஹோலினஸ் ரொம்ப முக்கியம். பேசுகிறவர்கள் தயவு செய்து அதுக்கும் ஒரு நோட்டு வச்சிருப்போம். பெண்கள் பக்கம் ஒரு நோட்டு இருக்கும், ஆண்கள் பக்கம் ஒரு நோட்டு இருக்கும். நீங்க வந்தோடனே பாத்தீங்கன்னா நீங்கள் எந்த சேகரத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய பெயர், நீங்க பேச போற விஷயத்தை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், அதுல எழுதுனா உங்களுக்கு நாங்க கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்போம். நீங்க பேச வேண்டியது என்னன்னா, நமது திருமண்டலம் எப்படி அடுத்தது வந்து முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல போகிறோம், நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன, இந்த திருமண்டலத்தில் ஆயர்கள்ட்ட எதிர்பார்ப்பது என்ன, நமது அரசியல் மக்கள்கிட்ட நீங்க எதிர்பார்ப்பது என்னங்கிறத குறித்து ரொம்ப தெளிவா பேசணும். தனிநபர் தாக்குதல் கண்டிப்பாக இங்க இருக்கவே கூடாது. யாரையும் என்ன பண்ணக்கூடாது, பெயரை சொல்லியோ இல்லாட்டா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில இதை சொல்லியோ தனிநபர் தாக்குதல் வேண்டாம். எல்லாமே தெரியும், நானும் நிறைய பேசிட்டேன். உங்க எல்லாத்த விட நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது வீடியோக்கு மேல பேசிட்டேன். ஸோ எல்லாருக்கும் தெரியும். எனவே எப்படி மாற்றத்துக்குள்ளாக நாம் செல்ல போகிறோம், இந்த திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி சென்றதுக்கு நமக்கும் என்ன பண்ணுது, பொறுப்பு இருக்கு. நம்மளும் பாத்தீங்கன்னா நம்முடைய பொறுப்புகளை தட்டி கழித்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவோம், இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அஜாக்கிரதையாக இருக்கின்றோம். எனவே அதை குறித்து பேசி ஆன்மீகத்துக்குள் இந்த திருமண்டலம் வர வேண்டும், அதை தொடர்ந்து இந்த திருமண்டலம் முன்னேற்றத்துக்கு செல்ல வேண்டும் என்பதை குறித்து மட்டும்தான் நீங்க பேசணும். ரொம்ப யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா பேசக்கூடாது. யாரா இருந்தாலும் நம்முடைய சகோதரர்கள் இந்த திருமண்டலம் முன்னேற்றத்திற்காக நமது ஆயர்கள் மகிழ்ச்சியாக ஆன்மீக பணி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தேர்தல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூடுகை தவிர மற்றபடி இதுல எந்த தனிநபருக்கும் முக்கியத்துவம் கிடையாது. யாருக்கும் துதி பாடுவதற்காக இல்லை. உங்களுக்கு துதி பாட வேண்டும் என்றிருந்தால் தூயாதி தூயவர் இயேசுவை என்ன பண்ணலாம், நீங்க துதி பாடலாம். நீங்கள் திட்ட வேண்டும் என்றிருந்தால் ஒருத்தன் இருக்கிறான், ஆஹ் எல்லா இடத்துலையும் நிறைந்திருப்பான். இயேசுவானவருக்குடே என்ன பண்ணா சோதனை கொடுத்தான். ஆஹ் அவன் தான் பிசாசானவன். அவனை திட்டி தீர்க்கலாம் நீங்க. ஆஹ் எனவே இப்படி ஒரு ஒழுங்கும் கிரயமுமாக மிக நேர்த்தியாக இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தால் நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த திருமண்டலத்தின் மேல் அக்கறை கொண்ட அனைவரும் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கும் நான் சொல்றேன், நான் யாரையும் தனிநபர்கள் யாரையும் என்ன பண்ணல, போன்ல அழைக்கல. உங்களுக்காக அந்த எண்ணம் வர வேண்டும், எழுச்சி வர வேண்டும். அப்படி என்றால்தான் வீழ்ச்சியில் கிடக்கின்ற இந்த திருமண்டலம் எழும்பி மலையின் மேல் உள்ள ஒரு விளக்கை போல பிரகாசிப்பிக்கும். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு நல்ல தலைவர்களை ஏற்படுத்தி தருவார். நல்ல திருமண்டலமாக இது மாறும். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இருக்கின்ற இருபத்தைந்து திருமண்டலங்களுக்கும் இந்த தூத்துக்குடி Nazareth திருமண்டலம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே நான் உரிமையோடு கேட்கின்றேன், நீங்கள் அனைவரும் இந்த கூடுகைக்கு வந்து உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துமாறு இந்த கூடுகையின் மூலமாக இந்த திருமண்டலத்துக்கு ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்து செல்ல நீங்களும் முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் நண்பன் ஒருத்தன் இடையில என்னை பார்த்து கேட்டான், ஏண்டா மாப்பிள்ள உனக்கு நான் பைத்தியமாடா, எப்போ பார்த்தாலும் வீடியோ போட்டுன்னே இருக்கிற, எப்போ பார்த்தாலும் டைசன் டைசன் பேசின்னு இருக்கிறிய, நீ உண்மையிலே மெண்டல் ஆயிட்டியான்னு கேட்டான். உண்மையிலே நான் அப்பதான் யோசித்து பார்த்தேன், ஆமா நமக்கு என்ன ஆச்சு, பைத்தியக்காரத்தனமா இப்படி பண்றோமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஆனா இதுக்கு முன்னால, அதாவது இப்போ நம்ம நாகரிகமா இருக்கிறோம், இந்த நாகரிகம் இல்லாத காலத்துல ஏதோ ஒரு நாட்டுல இருந்து பாஷை தெரியாத ஒரு ஊருக்கு பைத்தியக்கார மாதிரி மிஷினரிகளா கிளம்பி வந்தாங்க பாத்தீங்களா. அவங்க வந்தனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம வந்து பைத்தியம் இல்லாம வைத்தியர்களா மாறி இருக்கோம். சோ அதை நினைச்சேன், என்ன பண்ணேன், எனக்குள்ளே சிரிச்சேன். அதுக்கப்புறம் பைத்தியம் நான் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல நிறைய பைத்தியம் இருக்கு. நகை பைத்தியம், நிலம் பைத்தியம், பணம் பைத்தியம், சினிமா பைத்தியம், சீரியல் பைத்தியம், சிலருக்கு நிரந்தர லேசையில ரகணுங்கிற பைத்தியக்கார பைத்தியம், அதுபோல சிலருக்கு மேனேஜர் அப்படிங்கிற பைத்தியம். அது மட்டும் இல்லைங்க, இந்த திருமண்டலத்தை எப்படியாவது என்ன பண்ணும், கொள்ளையடிச்சு சூறையாடி அனைத்து ஆசிரியர்களையும் ஆயர்களையும் என்ன பண்ணும், அடிமைப்படுத்தணுங்கிற பைத்தியம். இப்படிப்பட்ட பைத்தியங்கள் இருக்கிற இடத்துல ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், இந்த திருமண்டலத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிற எங்களை போன்ற பைத்தியங்கள் நல்லது தானாங்க. பைபிள் கூட அதுதானாங்க சொல்லுது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார் என்று. நீ என்ன வேணா சொல்லிட்டு போடா, நாங்க பைத்தியம் தான்டா. இயேசுவுக்கு பைத்தியம், இந்த திருமண்டலத்தை முன்னேறணும்னு நினைக்கிற பைத்தியம், இந்த உலகத்துல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்குன்னு நினைக்கிற பைத்தியம். மொத்தத்துல நாங்க என் தேவனுக்கு பைத்தியம், பைத்தியம், பைத்தியம் தான்டா. ஆனா முடிவுல இந்த திருமண்டலத்துக்கும் இந்த திருமண்டலத்தை சீரழிக்கணும்னு நினைக்கிற ஒன்ன போல புரோக்கர் பசங்களுக்கும் செய்ய போறோம்டா நிரந்தர வைத்தியம்டா, வைத்தியம்.
நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு? வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு. நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண் வாழ்வுக்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. பெலவான்களை
வெட்கப்படுத்தவே
பெலவீனரை
தேவன் தெரிந்து கொண்டாரே.
பெலவான்களை
வெட்கப்படுத்தவே
பெலவீனரை
தேவன் தெரிந்து கொண்டாரே.
ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொண்டாரே. நகையில பைத்தியம், புகையில பைத்தியம், உடையில பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? மண்ணாச பைத்தியம், பெண்ணாச பைத்தியம், மயக்க மருந்து பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? சாராய பைத்தியம், பீரு ஜின்னு பைத்தியம், ரம்மு விஸ்கி பைத்தியம், எதற்கு நீ பைத்தியம்? காப்பி டீ பைத்தியம், பதவியாச பைத்தியம், ஆளுக்காக பைத்தியம், நீ எதற்கு பைத்தியம்? தாழ்வும் உயர்வுமே இயேசுவுக்காகவே, வாழ்ந்து நானுமே ரத்த சாட்சியாகவே. ஏழ்மை வந்திடினும் எதிர்ப்பு நேரிடினும் வாழ்வும் இயேசுவுக்கே, என் சாவும் இயேசுவுக்கே. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு?